என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி ஒன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நதியா அறையில் வந்து படுக்கையில் விழும்போது அவள் மனம் வலித்துக் கொண்டே இருந்தது. இப்போது ஏதோ பிறைசூடனுக்கும் தான் யார் என்று தெரிந்துவிட்டது. இனி அவனது அடுத்த அடி என்னவாக இருக்கும்? அவள் மனம் சிந்தனையில் மூழ்க அவளது செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தாள். ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு. யார் இது? சிந்தனையோடு அழைப்பை ஏற்றவள் ஹலோ என்றாள். ஹலோ, நான் பிறைசூடன். அந்த பெயரை கேட்டதும் அவள் தொண்டை வறண்டு போனது. அவளது நா எழவில்லை. பிறைசூடனா? இவருக்கு என்னுடைய நம்பர் எப்படி கிடைச்சது? யார்கிட்ட இருந்தும் என்னுடைய நம்பரை வாங்கின மாதிரி தெரியலையே. எப்படி இருக்க நதியா? உன்னுடைய நம்பரை நீ மாத்திட்டதால உன்னை கூப்பிட முடியாம போச்சு. இப்ப எப்படி உன்னுடைய நம்பர் கிடைச்சதுன்னு யோசிக்கிறியா? உங்க அப்பா என் பக்கத்துல தானே உட்கார்ந்து இருந்தாரு. அவரை விட நான் கொஞ்சம் ஹைட்டு. அவர் ஏதோ ஒரு நம்பரை எடுக்கும் போது உன்னுடைய பேரையும் நம்பரையும் அவருடைய செல்போன்ல பார்த்தேன். அதை அப்படியே மனசுக்குள்ள பதிச்சுக்கிட்டேன். உடனே என்னுடைய செல்போன்ல சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவள் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. எப்படி இருக்க? உங்க கூட இல்லாததால ரொம்ப நல்லா இருக்கேன். அது போய் என்ன விட்டு விலகுனதால உங்ககிட்ட நிறைய மாற்றம் நதியா. நீ சந்தோஷமா இல்ல? அவள் பேசவில்லை. இந்த பிரிவு இது தேவையா? என்னால கூட உன்னை நினைக்காம இருக்க முடியல. தினம் தினம் உன்னுடைய நினைவுகள் என்னை வாட்டி வதைக்குது. ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? ஒரே ஒரு வார்த்தை, என்கிட்ட நீ தோத்துட்டேன்னு எல்லார் முன்னாடியும் சொல்லிடு. நம்ம கல்யாணத்துக்கு நாள் குறிக்கலாம். ஏன் என்கிட்ட தோத்ததா நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா? நான் உன்கிட்ட எங்க தோத்தேன் நதியா? அதை நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு தான் சொல்லணும். ம், என் மனசாட்சியை தொட்டு தான் சொல்றேன். நான் எங்க உன்கிட்ட தோத்தேன்? நீ தான் என்கிட்ட தோத்த. என்னை பிரிஞ்சு இருக்க முடியலன்னு இப்ப புலம்புனது நான் இல்லையே, நீங்க தானே? எஸ். ஆனா நீ இல்லாம வாழ முடியாதுன்னு நான் ஒரு நாளும் சொல்லலையே. இப்பவும் எனக்கும் அப்படிதாங்க. உங்களை பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நீங்க இல்லாம வாழ முடியாதுன்ற நிலைமை எனக்கும் இல்ல. அப்படின்னா நீ வேற கல்யாணம் செஞ்சுப்பியா? நீங்க நிவேதிதாவை கட்டிக்கும் போது நான் ஒருத்தரை கட்டிக்கிட்டா தப்பா? கட்டிக்க கூடாதா? உங்களை மாதிரி நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன். எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு என்னை ஏத்துக்க தயாரா இருக்கிற ஒருத்தருக்கு கண்டிப்பா கழுத்த நீட்டுவேன். நான் கூட நிவேதிதாவை ஏமாத்தல நதியா. அவளுக்கும் என்னை பத்தி ஏ டு இசட் எல்லா விஷயமும் தெரியும். நம்ம விஷயமும் சேர்த்துதான். ஆனா அது நீதான்னு இது வரைக்கும் அவளுக்கு தெரியாது. அதையும் சொல்லிடுவேன். அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு. சரி, அதை விடுங்க. ஒரு சின்ன சந்தேகம். என்ன? நான் தோத்துட்டுதான் ஒத்துக்கிட்டா என்ன கட்டிப்பேன்னு உங்களால எப்படி சொல்ல முடியுது? நிவேதிதாவை என்ன செய்வீங்க? நிவேதிதா எனக்கு ஒரு தடையா ஒரு நாளும் இருக்க மாட்டா. என்னுடைய நிலைமையை எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பா, விலகிடுவா. என்னை இங்க சந்திக்காம இருந்திருந்தா நீங்க நிவேதிதாவை கல்யாணம் செஞ்சிருப்பீங்கல்ல? தெரியல.
நிவேதிதாவை கட்டிக்க சம்மதம் சொல்லும் போது கூட என்னால வாழ்க்கையை தொலைச்ச ஒரே ஒரு பொண்ணுதான் இந்த உலகத்துல இருக்கா, அவ என்ன தேடி வந்தா நான் அவளைதான் ஏத்துப்பேன்னு நிவேதிதா கிட்ட தெளிவா சொல்லிட்டேன். அதுக்கு அவ ஒத்துக்கிட்டா மட்டும்தான் கல்யாணத்துக்கு என்னால ஒத்துக்க முடியும்னு அவகிட்ட சொல்லிட்டேன். அவளும் ஒத்துக்கிட்டா. அப்படின்னா நிவேதிதா உங்க மேல பைத்தியமா இருக்கா போல. எஸ், அப்படின்னா அந்த பொண்ணையாவது ஏமாத்தாம கல்யாணம் செஞ்சுக்கங்க பிறைசூடன். மனசுல ஒண்ண வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுற நதியா, இன்னைக்கு நீ என்ன வேண்டான்னு தூக்கி வீசுற, நாளைக்கு அது நிரந்தரமா இல்லைன்னு ஆகும் போது கண்டிப்பா வலிக்கும். அது உங்களுக்கும் பொருந்தும் பிறைசூடன், கண்டிப்பா. அதனாலதானே உனக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். அதை நீங்க புரிஞ்சுக்கிறது தான் இன்னும் ஈஸி. எடக்கு மடக்கா பேசாத நதியா, நான் இறங்கி வரமாட்டேன். நானும் அப்படிதாங்க. ஓகே, உன்கிட்ட பேசி பலன் இல்ல. அழைப்பை துண்டித்து விட்டான் பிறைசூடன். அதுவரை அவனோடு போட்டி போட்டவளுக்கு அவன் திடீரென அழைப்பை துண்டித்ததும் ஒரு ஏமாற்றம். இதே நேரம் அழைப்பை துண்டித்து விட்டு தன் பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு பிறைசூடன் திரும்ப மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி அறைக்குள் நிற்கிறாள் நிவேதிதா. ஓ நோ, ரூம் கதவை தாழ் போடலையா? முணுமுணுத்தவன், எப்ப வந்த நிவேதிதா? நீங்க நதியா கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன் தான். உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டு தொட்ட ஒரே ஒரு பொண்ணு அது நதியாவா? நிவேதிதாவை ஆழமாக பார்த்தவன், நிவேதிதா, நான் எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நதியான்ற பேரை தவிர. துக்கம் வந்து தொண்டையை அடைக்க, அத்தான், நீங்களும் நதியாவும் இப்பவும் ஒருத்தர் ஒருத்தர் உயிரா நேசிக்கிறீங்க, அது உங்களுக்கு புரியலையா? புரியுது, நான் இல்லைன்னு சொல்லலையே. அப்புறம் எதுக்கு இடையில இந்த ஈகோவும் நானும்? நிவேதிதா, நதியா இறங்கி வந்தா எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, அவளை ஏத்துப்பேன். அவளை நான் உயிரா நேசிக்கிறேன், மனைவியை ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஆனா அவதான் விலகி போறா. அவ இறங்கி வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, ஏன் நீங்க இறங்கி போக கூடாதா? அவகிட்ட நான் தோத்து போக விரும்பல நிவேதிதா, அதையே தான் அவளும் விரும்புறா. காதலுக்குள்ள வெற்றி தோல்வி போராட்டம் தேவையில்லாதது. உனக்கு புரியுது, அவளுக்கு புரியலையே. உங்களுக்கு கூட புரியலத்தான். நீ கூட நதியா மாதிரியே பேசுற, நான் கூட ஒரு பொண்ணு தானே. ரொம்ப சரி, முடிஞ்சா நம்ம கல்யாணத்தை தடுத்து நிறுத்து. அவள் கரத்தை பிடித்து கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்தான் பிறைசூடன். அவன் தன் கரத்தை பிடிக்கும் போதும் தன்னோடு பேசும் போதும் பழகும் போதும் ஒரு குழந்தையை பாதுகாக்கும் தாயின் நினைவுதான் நிவேதிதாவுக்கு வருகிறது. இவனா மற்ற பெண்களை தன் காதல் வலையில் சிக்க வைத்து வேடிக்கை காட்டினான். அவளால் நம்ப முடியவில்லை. அதையும் தாண்டி நதியா மீது காதல் வயப்பட்டு அவள் மீது கொண்ட ஆசையின் உச்சத்தில் அவளை முழுமையாக அடைய மனைவியும் ஆக்கிக் கொண்டான். ஆனாலும் நானா நீயா என்ற போட்டி இது எப்படி அவளுக்கு புரியவில்லை. அன்பு அதிகமாக இருக்கும் இடத்தில் போட்டியும் இருக்குமோ அவளுக்கு சந்தேகம். இவங்க ரெண்டு பேரும் பிரிய ஒரு நாளும் நான் காரணமா இருக்கக்கூடாது.
எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடணும். சேர்த்து வச்சுட்டா அடிச்சு பிடிச்சு நாளைக்கு ஒன்னாயிடுவாங்க. ஆனா இப்படி பிரிஞ்சிருந்தா நிரந்தரமா பிரிஞ்சே போயிடுவாங்க. எனக்கு அத்தானை பிடிக்கும், அதனாலதான் அவரையே சுத்தி சுத்தி வரேன். அவரை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவரையே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஆனா அதே பாசம் காதல் அத்தானுக்கு ஏன் மேல? அது அவளுக்கு எப்போதும் கேள்விக்குறிதான். தன்னையே பார்த்தபடி நடந்து வரும் நிவேதிதாவை பார்த்த பிறைசூடன், என்ன யோசிக்கிற? இல்ல அத்தான், நீங்க தேவையில்லாம நதியா கூட போட்டி போடுறீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல நிவேதிதா, நதியா தான் தேவையில்லாம என்கிட்ட போட்டி போடுறா. இன்னைக்கு வரைக்கும் என்ன ஒரு சின்ன குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டு நீங்க நதியா விஷயம்னு வரும்போது மட்டும் என்கிட்டயும் ஏட்டிக்கு போட்டியா தான் பேசுறீங்க. இதே சந்தேகம் தான் எனக்கும். என்கிட்ட ஒரு சின்ன குழந்தையா நடந்துக்கிற நீ நதியா விஷயம்னு வரும்போது மட்டும் ஏட்டிக்கு போட்டியா ஏன் என்கிட்ட பேசுற? இது வேலைக்காகாது, தெரியுதுல, அப்ப பேசாம வா. நிவேதிதா அமைதியாக அவனோடு நடந்தாள். நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. இன்னும் இரண்டு நாட்களில் பிரணவ் நர்மதா நிச்சயதார்த்தம். இதற்கிடையில் பல முறை நதியாவை அழைக்க பிறைசூடனின் மனம் நினைத்தாலும் அவளை அழைத்து அழைத்து இறுதியில் தோல்வியை தான் ஒப்புக்கொள்ள வேண்டியதாகிவிடும் என்ற பயத்தில் அமைதியாகிவிட்டான். நதியா கூட பிறைசூடன் தன்னை அழைப்பான் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போனாள். சில சமயங்களில் அவனை அழைத்தால்தான் என்ன என்று கூட அவளுக்கு தோன்றியது. அவளது பாட்டி, உனக்கெல்லாம் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டான் என்று அவள் அப்பா தாத்தா செவிப்படாமல் கூறும்போது பிறைசூடனிடம் தோல்வியை ஒப்புக்கொண்டு அவனுக்கு மனைவியாகி தன் பாட்டியின் முகத்தில் கரி பூசினால் என்ன என்று கூட அவளுக்கு தோன்றியது. ஆனாலும் பிடிவாதம், அதை விட அவள் தயாராக இல்லை. இதோ இப்போது அவளது அக்காவின் நிச்சயதார்த்தம் நெருங்கிவிட்டது. மாப்பிள்ளை வீட்டார் நாளை வருகிறார்கள் என்று அவர்களுக்கு தங்க உறவினரின் வீடு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார் நதியா அப்பா. ஆனால் தங்கள் நெருங்கிய உறவினர்களோடு வருவதால் ஹோட்டலில் அறை எடுத்து விட்டதாக பிறைசூடனின் அப்பா கூறிவிட நாளை பிறைசூடனை பார்க்கலாம் என்று நினைத்த நதியாவுக்கு ஏமாற்றம். மறுநாளும் வந்தது. பிறைசூடனின் வீட்டார் வந்துவிட்டதாக வீட்டில் பெரியவர்கள் பேசிக் கொண்டது நதியா செவியை எட்டியது. நதியாவை பார்த்ததும் பாட்டி, போதும் போதும் பேசினது போதும், நாளைக்கு நிச்சயதார்த்தம் இருக்குல்ல, அந்த வேலையெல்லாம் போய் பாருங்க என்று கூற, ஏம்மா இன்னும் பேசி முடியலையே, அதுக்கிடையில என்ன இப்படி ஒரு பேச்சு? நதியா அப்பா கேட்க, நான் சொன்னா உனக்கு பிடிக்காது, ஆனாலும் என்னால சொல்லாம இருக்க முடியாது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது, அது யார் கண்ணா இருந்தாலும் ஆபத்து தான். புரியல, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? டேய், நர்மதா ஒரு கோடீஸ்வரனுக்கு மனைவியாக போறா. இதுவே நதியாவுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கனவுலையும் அமையாது. அதனாலேயே நர்மதா மேல நதியாவுக்கு ஒரு கண் இருக்கும், பொறாமையும் இருக்கும். அவ கண்ணு பட்டாலும் நர்மதா கல்யாணம் நின்னு போகும். அம்மா இப்படியெல்லாம் பேசாதீங்க.
எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு புரியாதா? இப்படி எல்லாம் பேசுறதா இருந்தா நீங்க உங்க ரூமுக்குள்ளேயே இருங்க, வெளியே வராதீங்க. டேய், ரொம்ப கத்தாத, உன்னை விட எனக்கு இருபது வயசு ஜாஸ்தி அப்படின்னா அந்த அளவு எனக்கு அனுபவம் இருக்குடா. அனுபவத்தை விட அறிவு ஒண்ணும் பெருசில்ல. நதியா இருக்கும்போது நர்மதா கல்யாணத்தை பத்தி பேசாத, அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு பாட்டி எழுந்து தன் அறைக்குள் சென்றுவிட, என்னப்பா இது, அம்மா ஏன் இப்படி இருக்காங்க, திருந்தவே மாட்டாங்களா? என்னடா பண்றது, சில ஜென்மங்களை திருத்தவே முடியாது, நாய் வால் மாதிரி. சரி விட்டு தள்ளு, இவ பேச்சு நதியா மனசை பாதிக்காம பாத்துக்கோ போதும். தாத்தா அப்பாவை சமாதானம் செய்ய தன் அறைக்குள் சென்று முடங்கிக் கொண்டாள் நதியா. தன் அம்மாவின் சொல்பட்டு நதியா மனம் நோகாமல் இருக்க அவள் அவளது அறையிலேயே இருப்பதுதான் நல்லது என்று அப்பாவுக்கும் தோன்றியது. அவளை யாரும் தொல்லை செய்ய வேண்டாம், அவ அவ ரூமுக்குள்ளேயே இருக்கட்டும் என்று அப்பாவும் கூறிவிட்டார். மறுநாள் காலை பத்து மணிக்கு தான் நிச்சயதார்த்தம். வீட்டு வாசலில் பெரிய பந்தலிட்டு மிகவும் அழகாகவும் சிறப்பாகவும் நிச்சயதார்த்தத்தை நடத்த நதியா வீட்டார் தயாராகி கொண்டிருக்க, நர்மதாவை அலங்காரம் செய்ய அழைக்கப்பட்டிருந்த பியூட்டிஷியனிடம் நர்மதாவை தயார்படுத்திய பிறகு நதியாவையும் தயார்படுத்த நதியா அம்மா கூற, அதெல்லாம் எதுக்கு, அவளுக்கு மேக்கப் எல்லாம் ஒத்து வராது என்று பாட்டி கூற, இல்ல அத்த, அக்கா நிச்சயதார்த்தம், தங்கச்சி மேலையும் நம்ம உற்றார் உறவினர்களுடைய பார்வைப்படும், அவளை பார்த்து பிடிச்சு போய் யாராவது பொண்ணு கேட்டு வந்தா சட்டுப்புட்டுன்னு அவ கல்யாணத்தையும் முடிச்சிடலாம்ல. ஆமா, நீ அப்படி நினைக்கிற, அது தப்பில்லதான். ஆனா அவளோட அழக பார்த்து மாப்பிள்ள நர்மதா வேண்டாம் நதியா போதும்னு சொல்லிட்டா என்ன செய்வ? அதை கேட்டு அம்மா அதிர்ந்து நிற்க, பேசாம வாயை மூடிட்டு போய் உன் வேலையை பாரு, நதியாவுக்கு எந்த அலங்காரமும் தேவையில்லை. இதற்கு மேல் பேசினால் நதியாவை இன்னும் ஏதாவது சொல்லிவிடுவாரோ என்று பயந்து அம்மா அமைதியாக அங்கிருந்து நகர, எங்க அந்த மாப்பிள்ளையுடைய தம்பி பிறைசூடன் இவ அழகுல மயங்கி இவளை கட்டிக்கிறேன்னு சொல்லிடுவானோன்னு முதல்ல இருந்தே பயப்பட்டுட்டு இருந்தேன். இப்பவும் அந்த பயம் அப்படியே தான் இருக்கு. மாமா பொண்ணை விட இவ அழகா இருக்காளேன்னு இவளை கட்டிக்கலான்னு அவன் நினைக்க எவ்வளவு நேரம் ஆகும்? மாப்பிள்ள மனசு மாறினா கூட போதுமே, இவளுக்கு நல்ல மாப்பிள்ள அமையவே கூடாது. கடைசி வரைக்கும் இவ கஷ்டப்பட்டே வாழ்ந்து வாழ்க்கையை முடிக்கணும். பாட்டி முணுமுணுக்க அதை கேட்டபடி வந்த நதியா, சூனியக்கார கிழவி என்றாள். அப்போதுதான் நதியாவை கவனித்தார் பாட்டி. ஏய், யாரடி சூனியக்கார கிழவின்னு சொன்ன? நான் யார வேணும்னா சொல்லிட்டு போறேன், உனக்கு என்ன பாட்டி? உன் வேலையை நீ ரொம்ப சரியா செஞ்சுட்டு இருக்கல, போ போய் அதை மட்டும் செய். என்னடி ரொம்ப திமிரா மரியாதை இல்லாம எல்லாம் பெரியவங்களை பேசுற? மரியாதையா? அதை கேட்டெல்லாம் வாங்கக்கூடாது கிழவி. ஒருத்தரை பார்த்து அவங்க செயலை பார்த்து நம்ம மனசுக்குள்ள முதல்ல அவங்க மேல ஒரு மரியாதை உருவாகணும், அப்புறமா தான் அதை நம்மால வெளிப்படுத்த முடியும். உன்னை பார்த்தா எனக்கு மரியாதை இல்ல, வேற ஏதேதோ தோணுது. ஆமாடி, நீ பேசுவ, எல்லாம் உன் பாட்டி திமிரு. அப்போதுதான் தன் அம்மாவின் அம்மா மங்கை பாட்டி வீட்டிற்குள் வருவதைக் கண்ட நதியா ஓடிச் சென்று அவரை கட்டிக்கொண்டு இரு கன்னங்களிலும் மாறி மாறி முத்தம் கொடுக்க வெடக்கென்று தலையை திருப்பிக் கொண்டு சென்று விட்டார் கோசலை பாட்டி. என்ன, அவளுக்கு இப்பவும் உன் மேல இருக்கிற பொறாம போகலையா? பாட்டி கேட்க, அது சுடுகாடு போனாலும் அந்த பொறாமையும் வயித்தெரிச்சலும் போகவே போகாது. சரி, நீ இன்னும் ரெடி ஆகலையா? ஏன் இப்படியே நிக்கிற? இதோ ஆயிடுறேன் பாட்டி, சீக்கிரம் சீக்கிரம், நீ ரெடியா இருப்பியோன்ற ஒரு பதற்றத்திலேயே ஓடி வந்துட்டு இருந்தேன். உனக்கு அழகான பட்டு பாவாடை தாவணி வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ இன்னைக்கு அதை தான் கட்டிக்கிற. அதை பார்த்து அந்த கோசலி வயிறு எரியணும். பிளவுஸ் உன்னுடைய அளவு எனக்கு தெரியாதா? ரெடிமேடு பிளவுஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், போய் கட்டிட்டு வா. மல்லிகை பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நானே வச்சு விடுறேன். உன்னை பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அசந்து போகணும். என்ன பாட்டி நீங்க வேற. அந்த பாட்டியே அவங்க அசந்து போய் ஏதும் தப்பா நடந்துடுமோன்னு பயந்து போய் வீட்டுல இருக்கிறவங்க வயிற்றுலயும் புளிய கரைச்சிட்டு இருக்கு. இதுல வேற நீயா? இல்லடி, அவ உன்னை இப்படியெல்லாம் கரிச்சு கொட்டுறதால எனக்கு அவ மேல ஒரு கோபம், அதனால சொன்னேன். சரி, நீ போய் ரெடி ஆயிட்டு வா. கையோடு கொண்டு வந்த அந்த பிளாஸ்டிக் பையை பாட்டி கொடுக்க அதை வாங்கி கொண்டு தன் அறைக்கு சென்றாள் நதியா. பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.